ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம வந்துட்டுங்க நம்ம பன்னெண்டு வீல் லாரியில் வந்துட்டு குஜராத் அம்ரேலேருந்துங்க பேல் ஏற்றிட்டு ஆலங்குளம் போகிற மாதிரி வீடியோலாம் பார்த்துருப்போம். இப்போ வந்துங்க இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ karnataka-வில் இருக்குங்க பீஜாப்பூரில் நம்ம வந்து அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே அதை கண்டினியூ பண்ணுறாங்க. எந்தெந்த ஊர் வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே. அவ்வளோதாங்க, ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. எல்லாம் இருமல்லாம் எல்லாமே உடம்பு எல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ வந்துங்க நம்ம இந்த வீடியோவில் வந்துங்க அன்லோட் பண்ணுறது அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் வீடியோவில், அதாவது கடல் ரூட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு சூரத்லேருந்து பாவநகர், அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம லாரியில் தான் அந்த படிக்காசே வாங்காமல் அந்த கிளீனர் வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படி இல்லைங்க, அந்த எலி அவரோட சாப்டர் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாங்க. ஒரு நாலஞ்சு பேஸ்ட் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் தான் கடலை பருப்பு இருக்குங்க. இதை தூக்கி விட்டு தமிழ்நாடு போய் நம்ம படுத்து தூங்குவோம் இல்லைங்க, அன்லோடு பண்ணுற இடத்துல அங்கே பிடிச்சிட்டு சொல்லிடுறாங்க. வீடியோவில் காட்டல, எலியை பிடிச்ச மாதிரின்னு நான் சொல்லிடுறேன். அடுத்ததுங்க பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு அன்லோட் பண்ணுறதை ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. நான் தாங்க போக போகிறேன், அப்பா வந்து வீட்டுக்கு போயிடுவார். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க அப்பாவுக்கு ஒரு ஒன் வீக் ரெஸ்ட் கொடுக்க சொல்லி. இப்போ நம்ம போய் அன்லோட் பண்ணிட்டு வரதுக்கே கிட்டத்தட்ட அன்லோட் பண்ணிட்டு சிவகாசி லோடு எடுத்துட்டு வரதுக்கே நாலஞ்சு நாள் ஆயிருங்க. அதனால் அப்பா வீட்டில் ரெஸ்ட் எடுப்பார். நாம போய் இறக்கி மறுபடியும் பட்டாசு லோடு ஏற்றிட்டு வந்துடலாங்க. ரைட்டுங்க, டயரில் ஏதோ இது பட்டை மாதிரி ஏறிடுச்சு. பா இந்த ஏதோ பட்டை மாதிரி ஏறிடுச்சு பாருங்க. பா ஆ விடுங்க விடுங்க, எதுவும் பண்ணாதீங்க, விடுங்கப்பா. நம்ம சிவகாசிலேருந்து வரும்போதுங்க உள் டயர் பஞ்சர் ஆச்சு. இப்போ வெளி டயருங்க. ஆள் வேறு இல்லைங்க பஞ்சர் கடைக்காரன்னு. வந்ததுக்கப்புறம் கல் தாங்க ஏறி இருக்கு. ரோடாங்கங்க அந்த ஆள் மட்டிக்கிட்ட நெடுகுண்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஃபுல்லாக ரோடு குண்டு குழியுமா இருந்தது. அப்பா தாங்க ஓட்டு வந்தார். விடும்போது ஒரு கல் ஏறிச்சாட்டிருக்கு. டயர் ஆகுமான்னு தெரில. டயர் ஆகுமாங்கப்பா, கல் தான் தெரியும்.
தெரியல சாமி, கழட்டி பார்த்தா தான் தெரியும்.
என்ன பண்ணுறது?
வெயில்
டயரை கழட்டிட்டுங்க அது வழியாக விட்டு போயிடலாம். ஏங்கம்மா
இல்லை, தமிழ்நாட்டில் என்ன
<coughs>
tyre போதும் சார், கை
tyre போதும்லங்க சார், கை போதும்.
ஏன்னா யார் பத்தலையா? யாரு? அதான்
எட்டு போல்ட்டு வந்துருச்சுங்க, ரெண்டு மட்டும் வரமாட்டேங்குது, ஃபுல் டைட்டில் இருக்குது. இந்த டயர் தாங்க நம்ம சிவகாசிலேருந்து வந்தோம்லங்க, அப்போ பஞ்சரான டயர்ல தான் கல் ஏறி இருக்கு. நம்ம வந்து அந்த டயரை உள்ளே இருந்த டயர் தூக்கி வெளியே போட்டாங்க. பட்டை தாங்க ஏறி இருக்கு, அதனால ஸ்டெப்னி ஒன்று ஸ்பேர் இருந்தது இல்லைங்க, தூக்கி போட்டாச்சு. ஊரில் போயிட்டுங்க, நம்ம ஊரில் போயிட்டு நாமக்கல்ல நீட்டாக டயர் என்ன ஆகுமா ஆகாதா, எப்படி பேட்ச் போடுறது எல்லாம் ஊரில் போய் பார்த்துக்கலாங்க. அந்த டயரை அப்படியே கிளம்பலாம் வாங்க. கர்நாடகா மகாராஷ்டிராவில் பெய்கிற மழைக்குங்க ஆல்மட்டி டேம் பாருங்க எவ்வளோ தண்ணின்னு. கிருஷ்ணா ரிவரில் ஃபஸ்ட்டெல்லாம் வெறும் பாறையாக தெரிஞ்சிட்டு இருக்குங்க. மழை சரியான மழையாட்டுருதுங்க பாருங்க மகாராஷ்டிரா.
ஆமா, தாங்க புல் மலை அங்க பாருங்க, எந்த எந்த பாறை கீரை எல்லாமே தெரியுது பாருங்க, எல்லாம் தெரியும். பாறை பத்து அடி பத்து அடி ஆயிட்டு தெரியும், ஒரு பாறை கூட தெரியல பாரு.
ஆ ஏதாவது டயர் ஆகுமாங்கப்பா?
வேலை தாங்க கழட்டி பார்த்தா தான் தெரியும், இல்லைன்னா ரப்பர் கொடுத்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு மாட்டிக்கலாம்.
ஆ சரிங்கப்பா, சரிங்க. சரி நான் படுத்து தூங்குறேங்கப்பா.
ஆ சரி தான் தூங்கு.
ஹொஸ்பேட்டு தாண்டி எழுப்பி விடுங்க நைட் சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் நான் ஓட்டிக்கிறேன்.
ஆ சரி, ஆ சரி. ஓப்பன் பண்ணுங்க நீ.
மேட்டை மேட்டை எடுத்துருவோம்.
இல்லை இதை ஓப்பன் பண்ணி நீ ரேடியேட்டர் இதை ஓப்பன் பண்ணு.
ரேடியேட்டருக்கு அந்த தண்ணி சொட்டு போட்டிருக்கலங்க, தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஏன் சுடுதா?
சுடுது சுடுதுங்கப்பா, இருங்கப்பா இருங்கப்பா.
எங்கே சுடுது உங்களுக்கு?
ம்
அந்த பக்கம் விடக்கூடாதுங்க, அந்த பக்கம் விட்டோம்னா இது இருக்குது. எது எது இல்லையா?
தண்ணி குறைஞ்சிருச்சு. ஆ வாட்ரு வந்து வாட்டர் வாஷ் பண்ணால் தான் தெரியுங்கப்பா என்ன லீக்கேஜ்னு.
ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாக ஆயில் அடிச்சிருக்குங்க லைட்டாக. அப்புறம் அந்த மழை பெஞ்சு சேரில் அடிச்சிருக்கலங்க, அதனால தெரிய மாட்டேங்குது என்ன லீக்கேஜ்னு. ஊருக்கு வந்து போய் பார்த்துக்கலாம்.
சரி தாங்கப்பா, பார்த்து மெதுவாக போயிட்டு
ஆ சரிங்கப்பா.
மெதுவாக போயிட்டு மத்தியானம் சாப்பிட்டு, மத்தியானம் ஒரு நல்ல கடையை பார்த்து நிப்பாட்டி சாப்பிட்டு ரேட்டு தண்ணி பார்த்துக்க, டெம்பரேச்சர் ஆச்சுன்னா பார்த்துக்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்கப்பா.
பார்த்துக்கிட்டு அப்புறம் வரும்போது பார்த்து பொறுமையாக ஏற்றி போய் தூக்கம் வந்தோன்னா நிப்பாட்டி பார்த்து தூங்கிட்டு வா.
ஆ ஆ
ஆ போய் இறக்கிட்டு நைட் போய் சேர்ந்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ போயிட்டு ஃபோன் பண்ணுறேங்கப்பா.
ஆ சரி.
போகிறது வந்து சங்கரன்கோவில் போய் அது என்ன ஊருங்கப்பா? கீழ் சுரண்டையா?
சுருண்டை சுருண்டை.
சின்ன சுரண்டையா?
ஆ சின்ன சுருண்டை,
சுரண்டை போய் சின்ன சுரண்டை, அது கீழே சுரண்டையாங்கம்மா? என்ன சுரண்டைங்கம்மா அது?
சின்ன சின்ன சுருண்டைன்னு தான் சொல்லுவாங்க. நீ
அதில் போனால் நேராக ஆலங்குளம் போயிருமாங்கப்பா. நம்ம
ஆ நேரம் ஆலங்குளம், நேரம் ஆலங்குளம் கூட.
பார்க்குற மேப் போடுறேங்கப்பா. டவுட்டாக இருந்தாங்க நான் ஊரில் கேட்டு போய்க்கிறாங்க.
ஆ டவுட்டாக இருந்தால் கேட்டுக்க. ஆ
ஆ
அந்த சாவிங்க, சின்ன சாவி ஒன்று கொடுத்தனே.
ஏங்கப்பா அது இதில் இருக்குது. சரிங்கப்பா. ஆ வாங்க, அப்படியே பொறுமையாக கிளம்புவோம். நேராக திருமங்கலம் போயிட்டுங்க கல்லுப்பட்டி இந்த ரூட் வழியாக போயிடலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோயிலுங்க, சுரண்டை போய் ஆலங்குளம் போயிடலாம். மணி இப்போ கரெக்டாக பதினொன்று ஆகுதுங்க காலையில். பார்ப்போங்க நம்ம ஆலங்குளம் வந்து ஸ்பாட்டுக்கு என்ன நேரம் போக போகிறோம் அப்படின்ட்டு, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கொட்ரோடு டோல்கேட் தாண்டி போயிட்டுருக்காங்க. ஒரே குழப்பமாக இருக்குங்க. நேராக திருமங்கலத்துலேருந்து கல்லுப்பட்டி, டி கல்லுப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயில், சுரண்டை, ஆலங்குளம் அப்படி போகலாமா? இல்லை நேராக திருநெல்வேலி போக முடியாதுங்க. அங்கே வந்து நோ என்ட்ரி, பத்து மணிக்கு மேலே தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை கோயில்பட்டி, அதாவது நம்ம ரெகுலர் சிவகாசி போகலாங்க. திருமங்கலம், விருதுநகர், அடுத்தது கோயில் சாத்தூர், கோயில்பட்டி, கோயில்பட்டிலேருந்து ரைட் விட்ட முடியுங்க. கழுகுமலை, சங்கரன்கோயில் போய் சுரண்டை, ஆலங்குளம் போகலாமான்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். எதாக இருந்தாலும் திருமங்கலம் டோல்கேட் போயிட்டுங்க கன்ஃபார்மாக முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேங்க எந்த வழியாக போக போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ சாத்தூர் பக்கம் வந்தாச்சுங்க. நம்ம வந்துட்டு இந்த ரூட்லேயே போயிடலாங்க, கோயில்பட்டி வழியா. சாத்தூர், கோயில்பட்டி, கழுகுமலை, சங்கரன் கோயில், சுரண்டை போயிங்க, சின்ன சுரண்டை, ஆலங்குளம் போய் அப்படியே போய்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேங்க, சங்கரன் கோயிலில் ஒரு ஃப்ரெண்டு இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன் கால் பண்ணி. ரோடு வந்து ரொம்ப இதாக இருக்குங்க. திருமங்கலத்துலேருந்து நம்ம ச ராஜபாளையம் போகிற வரைக்கும் எழுபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட கியர் மாற்றி டீசலே போயிருங்க. இதில் போனோம்னா ஒரு ஐநூற்றம்பது ரூபா டோல்கேட் வருங்க. இருந்தாலும் நமக்கு டீசலில் சேவ் ஆயிருங்க. அதனால் இந்த ரூட்லேயே போயிடலாம்.
ஆலங்குளம் வந்தாச்சுங்க. கம்பெனி இன்னொரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. நம்ம Kovilpatti வரைக்கும் வந்தது கரெக்டுங்க. அதுக்கு மேலே நம்ம கம்முன்னு அங்கேயே படுத்து தூங்கிட்டு, இல்லைன்னா திருநெல்வேலி வந்துட்டு கூட ஒரு பத்து மணிக்கு மேலே எடுத்துகிட்டு கம்பெனிக்கு வந்துருக்கலாம். அப்படி ஹைவேலேயே நம்ம இப்படி Kovilpatti யிலேருந்து சங்கரன்கோவில் வந்து Surandai வந்து வந்தது தப்பு தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் மரம் இருந்திருக்கும், ஒரு ஆயிரம் ஸ்பீட் பிரேக்கர் இருந்திருக்குங்க. டீசல் வந்து உறிஞ்சு எடுத்திருக்கோம். பத்தாவதுக்குங்க சங்கரன்கோயிலில் வேறு மேப்பை பார்த்துட்டு போய் கோயில் ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்குங்க, தேர் ஃபங்க்ஷன் ஆட்டிருக்கு, அதுக்குள்ளே விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா நல்லா டெட் டெட் எண்டுங்க, கட் பண்ணணும். அப்புறம் அங்கே ஒரு லோக்கல் டிரைவர் ஒன்று இருந்தாருங்க. அவர் தான் வந்து டக்குன்னு வண்டி கிளியர் பண்ணி விட்டார். இல்லைன்னா மூவாயிரத்தி ரூபாய்க்கு ஃபைன் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிளியர் பண்ணி விட்டாருங்க வண்டியை. அப்புறம் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. பிளாக் ஆகி போச்சுங்க சங்கரன்கோயிலில். பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு ஐம்பது ஆட்டோ நூறு பைக்கு. எனக்குன்னா அப்படியே பக்கு பக்குன்னு ஆகி போச்சுங்க சிங்கிளாக வந்ததுக்கு எதுக்கும். அப்புறம் நல்ல வேலைங்க லோக்கல் டிரைவர் ஒருத்தர் வந்து நம்மளை நீட்டாக கிளியர் பண்ணி அவுட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாரு. இதில் வந்தால் ரெண்டு டோல்கேட் இருக்குன்னு நினச்சி இப்படி வந்தோம்னா டீசலில் போயிருச்சுங்க. நம்ம ராஜபாளையம் வழியாக வந்தால் டீசலில் போயிருந்துச்சா இதில் போயிருச்சு. நம்ம வந்துடக்கூடாதுங்க இதில். இனி வந்துட்டு நம்ம பாவூர் சத்திரம் உருளைக்கிழங்கு இறக்கும்போது கூட திருநெல்வேலியிலேருந்து வந்தாங்க வந்தோம். ஆனால் இப்போ இது ஒரு தப்பு பண்ணியாச்சுங்க. இனிமேட்டு இதில் வரம்பா இருந்தால் இந்த வழியில் வரக்கூடாதுங்க. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. அன்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரெண்டு அடி இறக்கிட்டாங்கங்க. இன்னும் ரெண்டு அடி இறக்கிட்டாங்கன்னா அப்புறம் அப்படியே வீடியோ வந்துங்க நம்ம வெளியே போய் கண்டினியூ பண்ணலாம். நான் சொல்லியிருந்தேன்லங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபெரி சர்வீஸு. அந்த ஃபெரி சர்வீஸ் அப்படின்னாங்க அதாங்க போட் சர்வீஸுங்க, கப்பல் சர்வீஸ் தான் அது. அதில் மொத்தம் அசரா இருக்குல்லங்க, சூரத்தில் வந்து அசரா போர்ட்லேருந்து அந்த பக்கம் கோகான் பாவனார் அந்த கடலோரத்தில் வந்து கோகான்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க, பீச் இருக்குது. அங்கே வந்துட்டு இந்த சர்வீஸ் இருக்குங்க. அதாவது பார்த்தோம்னா மொத்தம் இதில் மூணு டைப் இருக்குங்க. அதில் வந்து ஃபெரிங்கிறது வந்து வந்து பேசஞ்சர் மட்டும் ஏற்றிட்டு போகிற கப்பலுங்க அது. அடுத்தது வந்து ரோப் ஆக்சிடென்ட் இருக்குங்க. அதுனா கப்பல் பேசஞ்சரு ப்ளஸ்ஸு வண்டிங்க, வெஹிக்கிள்ஸ் ஏற்றலாம். அடுத்தது ரோ ரோன்ற ஒரு இது இருக்குங்க. அப்படின்னா ரோல் ஆன் ரோல் ஆஃபுங்க. அதில் வந்துட்டு வந்து பார்த்தா ஒன்லி வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் ஏற்ற முடியும். நான் வந்து பார்த்தேங்க, அதில் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு சூரத்துலேருந்து நம்ம ரோடு வழியாக போனோம்னா பாவநகருக்கு வந்து மொத்தம் முந்நூற்றம்பது கிலோமீட்டருங்க. இதே கப்பல் வழியாக போனோம்னா தொண்ணூறு கிலோமீட்டருங்க. டோட்டல் டைம் வந்து பார்த்தோம்னா நாலரை மணி நேரங்க. இதில் காருக்கு வந்துங்க ஆயிரத்தி முந்நூறுரூவா சார்ஜு, பைக்குக்கு வந்து இரநூறுவாங்க, டெம்போ ட்ராவலுக்கு வந்து மூவாயிரரூவா, பஸ் இருக்குல்லங்க பஸ்ஸுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுங்க. அடுத்தது நம்ம லாரிக்கு வந்து பார்த்தேங்க, அதுக்கு வந்து மூணு டன்னுக்கே மூவாயிரரூவா போட்டிருக்காங்க.
அது வந்து நமக்கு சூட் ஆகாதுங்க. நம்ம வண்டி வந்து அதில் ஏற்றுவாங்களா என்னன்னு தெரியல. அது நான் கன்ஃபார்மாக அங்கே நான் போனேன்னா அங்கே கேட்டு நான் சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் அதாங்க, இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த சர்வீஸ் வந்து. போகும்போது நீங்கள் கூகுளில் கூகுள் மேப்பில் பாருங்கள், கோகோ நான் ஸ்பெல்லிங் தரேங்க. அது அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. அந்த இடத்துல வந்துட்டு கப்பல் நின்றுருக்க மாதிரியே காட்டும். யூடியூப்லேயும் வீடியோ இருக்குங்க, கூகுளேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். அது நல்லா இருக்குங்க, அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு, அந்த அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் நம்மளால் அதில் வந்துட்டு நமக்கு ரோட் சர்வீஸ் தாங்க, அதில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கம்மி தான். மொத்தம் டைமிங் வந்துங்க ஹசராவிலிருந்து காலையில் ஒம்பது மணிக்கு ஒரு டைமு, அடுத்தது சாயந்தரம் நாலு மணிக்கு ஒன்றுங்க. அடுத்தது கோகா போர்ட்லேருந்து காலையில் எட்டு மணிக்கு ஒன்று, சாயந்தரம் வந்து அஞ்சு மணிக்கு ஒரு ட்ரிப்புங்க. மொத்தம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு அடிச்சுட்டு இருக்காங்க கப்பலில். வாங்க அப்படியே கிளம்புவோம். நம்ம இப்போ போகிற வழி வந்து பார்த்தோம்னாங்க, இது ஆலங்குளம், Surandai, சங்கரன்கோயில் போய் திருவேங்கடம், அதுக்கப்புறம் அப்படியே நம்ம சிவகாசி போயிடலாங்க. முன்னாடி ஆலங்குளத்தில் போய் ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுங்க, அப்படியே பொறுமையாக சுரண்டையை பார்க்கலாங்க. அடுத்து சங்கரன்கோயிலில் வந்துட்டு அந்த சிவன் கோயில் பார்ப்போம். அப்புறம் அப்படியே பொறுமையாக சிவகாசி கிளம்பலாங்க. ஆலங்குளம் வந்தாச்சுங்க. வண்டி ஓரம் நிறுத்தி ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு போகலாங்க. காற்று அடிக்குதுங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே தென்காசி இந்த ஓரம் அப்படியே அந்த பார்டர், கேரளா பார்டரும் தமிழ்நாடு பார்டர் தானேங்க. குற்றாலமே முப்பது கிலோமீட்டர் தாங்க இங்கேருந்து. Surandai வந்தாச்சுங்க. நம்ம இதுக்கப்புறம் அவுட்ரு போனோம்னு வைங்களேன். நேற்று நான் வந்த ரோடு காட்டுறேன் பாருங்க எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. Surandai ஏறிங்க. இப்போ ஒரு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜ் போடுறாங்க, அதை பாருங்க.
பார்த்துருப்பீங்க, நம்ம நைட்டு வந்து Kovilpatti யிலேருந்து இதுக்கு வந்தாலுங்க Surandai, அது வரைக்குமே இந்த மாதிரி ரோடு தான். நைட்டு மரத்தை பார்த்து பார்த்து அப்புறம் ஸ்பீட் பிரேக்கருங்க. இதுலேயே நம்ம சொல்லியிருப்பேன் டீசல் வெகு டீசல் இழுத்துருக்குங்க. நம்ம சந்தோஷப்படலாங்க, இன்னும் ரோடு பெருசு பண்ணாமல் மரத்தை வெட்டாமல் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இது வந்து இப்படியே இருக்கிறதாங்க நல்லது. இங்கே இருக்க லோக்கலில் வந்துட்டு போகிறவங்களுக்கெல்லாம் இதாங்க நல்லாயிருக்கும். நாம் வந்து திருநெல்வேலி வழியாக போயிருந்தோம்னா நமக்கு ஒரு உண்டான ரூட்டே அதுதாங்க. இருந்தாலும் இதில் சொன்னாங்கன்னு சொல்லி வந்தது தான் நம்ம பண்ணது. இனி அந்த தப்பை கரெக்ட் பண்ணிக்கலாங்க. பார்த்துருப்பீங்க, ஒரு லாரி வந்தால் நம்ம லோடு வெயிட்னால ஒரு ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் கூட நின்று போகிற மாதிரி இருக்கும், இல்லைனா ஏறி போகிற மாதிரி இருக்குங்க. மரத்தையெல்லாம் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி தான் வந்துட்டு இருந்தேன். இப்போ சங்கரன் கோயில் வந்தாச்சுங்க. சங்கரன் கோயிலுக்கு அடையாளமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க. சங்கர் நாராயண கோயில் தாங்க. நாம் வந்து இப்போ சிவகாசிக்கு லெஃப்ட் போயிடுவோங்க. லெஃப்ட் வந்து இன்னும் ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது சிவகாசிக்கு. நைட்டு நேற்று நைட்டு சங்கரன் கோயிலுக்குள்ளே தெரியாமல் டவுனுக்குள்ளே வந்துட்டுங்க மேப் பார்த்து. அப்புறம் நம்ம லோக்கல் டிரைவர் ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் தான் நம்மளை கூட்டிகிட்டு மறுபடியும் வந்தார். இல்லைன்னா மூவாயிரத்தி நூறு ஃபைன் போட்டிருப்பாங்க. நான் பாட்டுக்கு நேராக டவுனுக்குள்ளே போயிருந்தோம்னா. அப்புறம் அப்படி இப்படின்னு சுற்றி கூப்பிட்டு வந்து இந்த கோயில் வாசல் வருங்க, இந்த பக்கம் அப்படியே வந்தாச்சு. வாங்க அப்படியே கிளம்பலாம். நம்ம ஃப்ரெண்டு வேறுங்க ஒருத்தர் நான் புலம்பிகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டுருக்காரு. நான் பேசுகிறதே அவருக்கு அப்படி புலம்புறதே தெரியமாட்டிருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சா ஒய்ஃப் பாவங்கிறாரு. கல்யாணம் பண்ணிட்டு புலம்புறத விட இந்த புலம்புல எனக்கு தெரிஞ்ச எவ்வளோ பரவாயில்லன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வெற்றிலை ஊரணிங்கிற ஊர் பக்கம் வந்தாச்சுங்க. சிவகாசிக்கு இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு. நம்ம மறுபடிங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க எந்த ஊருக்கு லோடு ஆற்ற போகிறோம் அப்படின்ட்டு. பட்டாசு லோடு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க லாஸ்ட் வீடியோவில் வந்து மட்டனை க்ளீன் பண்ணாமல் அப்படியே செஞ்சேன் அப்படின்ட்டு. அதுக்கான அதுக்கான ரீசன் அப்போ நான் சொல்கிறேங்க.
குடோன் வந்தாச்சுங்க. நம்ம வந்துட்டுங்க மட்டன் வந்து எப்பயுமே அங்கே மகாராஷ்டிராவில் வந்துங்க நம்ம பாயனட்டு தான் எடுப்போம். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மட்டன். அங்கே எப்பயும் சிக்கன் எடுத்தாலும் மீன் எடுத்தாலுங்க உப்பு இல்லைனா மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் வைப்போம். மீனெல்லாம் எடுத்தால் கம்பல்சரி க்ளீன் பண்ணிடுவோம், சிக்கன் எடுத்தால் க்ளீன் பண்ணிடுவோங்க. மட்டன் வந்து எப்பயுமே மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்குங்க ஈவினிங் தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து வியாபாரமே ஆகும். அப்போ தான் கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக மட்டன் க்ளீன் பண்ணி அப்போ தாங்க எல்லாமே நீட்டாக நம்மளை தான் ஃபஸ்ட்டு லாரி நிறுத்தி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நின்று தான் அந்த மட்டனை எடுத்தோம். நல்லா க்ளீன் பண்ணி தாங்க கொடுத்தாங்க. அதனால நாங்கள் க்ளீன் பண்ணல. மற்றபடி சிக்கன் மீனில் தான் க்ளீன் பண்ணிடுவோம் நாங்கள். நீங்களே பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில் ரெண்டே ரெண்டு கடை மட்டும் தான் காட்டியிருப்பேன் மகாராஷ்டிராவில் ரெண்டு பாயானண்டு எடுக்கிற மாதிரி. ரெண்டு பேருமே நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க. அதனால தான் நாங்கள் வந்துட்டு மட்டன் வாங்கி அப்படியே செஞ்சதுக்கு அங்கே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. மற்ற ஒரு ஒரு சில இடத்துலலாம் பார்த்தோம்னாங்க ஃபுல்லாக ஈ முச்சுக்கிட்டு அப்புறம் அந்த கட்டையை கூட க்ளீன் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல நாங்கள் எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் எலி வந்து ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. நம்ம கடைசியாக குஜராத்தில் அப்பா காமிச்சார்லங்க அந்த தக்காளி கிடச்ச மாதிரி. அதுக்கப்புறம் மட்டன் செஞ்சதுக்கப்புறம் வண்டியில் சமையலே செல்ல செய்யலைங்க. சரி இன்னும் ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு சமையல் செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் சமையல் அந்த சமையல் பொருள் எல்லாத்தையுமே பேக் பண்ணி நீட்டாக போட்டு மேலே பெட்டியில் பூட்டிட்டாங்க. அதுக்குள்ளே ஏறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நேற்று டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு தக்காளி பழம் வச்சுருந்தாங்க, அதை கடிக்கவே இல்லை. அந்த பேஸ்ட்லேயும் வந்து பார்த்தோம்னா ஒட்டலைங்க, கடலைப்பருப்பு போட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இறங்கி தலைவர் ஓடிட்டாருன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில் நம்ம எந்த ஒரு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.